ட்ரிபிள் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நேயர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நீங்கள் பார்க்க முடியும், பார்த்து பயன்பெற முடியும். இப்போ எதை பற்றி வீடியோனா மிளகு மிளகு வீடியோ நான் ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக விற்கிறனால அதை பற்றி ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் இதில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பார்த்து பயன்பெறுங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேயர்கள் டவுட் கேட்குறவங்க இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு அவசியமே இருக்காது. இப்போ மிளகு நீங்கள் வந்து ரேட்டு என்ன ரேட்டுனா எழுநூற்றி நாற்பது ரூபா, செவன் ஹண்ட்ரட் இல்லாட்டி எழுநூற்றி நாற்பது ரூபா வர விற்கிது. எத்தனை கிராம் எடை போடணுன்னா மேக்ஸிமம் நாலு கிராம் இப்போ போடலாம். மேக்ஸிமம் நாலு கிராம் இல்லை நாலு கிராம் கம்மியாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு ஒரு இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா லாபம் கிடைக்கும். அட்டை என்ன அட்டைனா உங்களுக்கு எட்டுக்கு பன்னெண்டு அட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலே லேபிள் இந்த அட்டையில் நான் அடிக்கலை, நீங்கள் லேபிள் அடிச்சுக்கோங்க. எட்டுக்கு பன்னெண்டு அட்டை சைஸு போட்டிருக்கேன் பாருங்கள். மூன்றரை கிராம் கம்மியாகவே போடுங்க, அப்போ தான் ஒரு முப்பது அட்டையாச்சும் வரும். ஒரு இரநூத்தம்பது ரூபாச்சும் லாபம் பார்க்க முடியும். அட்டை இருக்குது. கவர் வந்து மூணுக்கு மூணு கவர் போடுங்க. மேக்ஸிமம் உங்கள் ஊரில் எழுநூற்றி நாற்பது எழுநூறுலேருந்து எழுநூற்றி நாற்பதுக்குள்ளே இருக்கிற மிளகை வாங்கிக்கோங்க. அதுக்கு கூடுதலாக மிளகு வாங்க வேண்டாம். இப்போ அட்டை முப்பது அட்டை உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது நாலு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா முப்பது அட்டை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு டோட்டலாக ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும். அப்போ அசல் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா மேக்ஸிமம் இரநூத்தம்பது ரூபா நமக்கு லாபம் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு கிலோவுக்கு உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா லாபம். சரி, நேரடியாக நீங்கள் கடைக்கு நான் முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு தான் இப்போ நான் போட்டிருக்கேன். நீங்கள் மேக்ஸிமம் கடைக்கு வந்து நீங்கள் நாற்பது ரூபான்னு கூட போய் கொடுக்கலாம். அப்போ நாற்பது ரூபான்னா உங்களுக்கு கூடுதலாக தான் ஒரு நூறுரூபா கிடைக்கும். நீங்கள் அப்படி போய் சேல்ஸ் பண்ணுங்கள். கடையில் ஒரு ஒரு ஜாமான் மட்டும் கொண்டு போகாமல் மேக்ஸிமம் ஒரு அஞ்சாறு ஜாமான் சேர்த்து கொண்டு போங்க. இந்த வீடியோ முழு வீடியோ மிளகு பற்றிய மட்டும்தான். உங்களுக்கு மிளகு பற்றிய டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெளிவாக உங்களுக்கு தெரியும். கவர் என்ன அளவுன்னு சொல்லியிருக்கேன், அட்டை என்ன அளவுன்னு சொல்லிட்டேன், என்ன அளவு போடணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெளிவாக போட்டு வியாபாரத்தை கன்டினியூ பண்ணலாம். மிக்க நன்றி நேயர்களே. அப்புறம் வியாபாரம் பார்க்குறதுக்கு இப்படி ரெடிமேடாக அட்டை வேணும்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி இப்படியே வாங்கி நீங்கள் கடைகளில் சேல்ஸுக்கு கொடுக்கலாம். மேக்ஸிமம் நாங்கள் எல்லா அட்டையும் முப்பத்தி அஞ்சு ரூபான்னு தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லா அட்டையுமே மிளகு, ஜீரகம், கடுகு, வெந்தயம், சோம்பு ப்ளஸ் கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு, ஏலக்காய், பிரியாணி செட் ஐட்டம் எல்லாமே ஹோல்சேலாக ஒரு நூறு அட்டை வாங்கினீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டு தான் விழுகும். ஒரு நூறு அட்டை வாங்கி அங்கிட்ட நீங்கள் மாற்றி விட்டிங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு எழுநூற்றம்பது ரூபா, பத்து ரூபா வச்சு மாற்றி விட்டால் கூட உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஜாமான் போட முடியலை, இப்படி ரெடிமேடாக வாங்கி மாற்றி விடணும் அப்படின்றது வியாபாரம் பார்க்கலாம். நீங்கள் அதை எங்கிட்ட காண்டாக்ட் பண்ணி இப்படி அட்டையாகவே வாங்கி கூட கடைகளுக்கு நீங்கள் வியாபாரத்துக்கு கொண்டு போகலாம். அப்புறம் ப்ளைனாக இப்படி அட்டை வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்லேயே வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப்லேயே ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது நல்ல பயனுள்ளதாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல லாபகரமாகவும் இருக்கும். மெட்டீரியல் எதுவும் கிடைக்கலைன்னா கூட எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவியும் பண்ணுவேன், உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. மிக்க நன்றி.